அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். பலமுறை வலிகளை மறைத்து சிரித்ததுண்டு, ஆனால் ஒரு முறை கூட வலிகளை மறந்து சிரித்ததில்லை. என்னடா இப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? வலிகளும் வலிமைகளும் நம் கையில் தான் உள்ளன. நம்ம அடிக்கடி நம்ம பாட்டிலாம் சொல்லுவாங்க ஒரு பழமொழி, முழு பூசணிக்காயை சோற்றில் மறைச்சி வச்ச மாதிரி நீ பேசுகிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி தானே? பூசணிக்காயை சோற்றுல மறைக்க முடியுமா? அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ பொய்யை வந்து உண்மை மாதிரி பேசி விளக்குறது அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கான அர்த்தம் அப்படி இல்லைங்க. அந்த பழமொழியின் அர்த்தம் அப்படி இல்லையா. ஒரு பெரியவர் தன் வீட்டு பக்கத்து தோட்டத்தில் ஒரு பெரிய பூசணிக்காய் கொடி வந்து இருந்திருக்கு தோட்டம். அதில் வந்து ஒரு பெரிய பூசணிக்காய் காய்ச்சிருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆசை வந்துருச்சு. உடனே அந்த பூசணிக்காய் என்ன பண்ணுறாரு, கேட்டால் யாரும் கொடுக்க தான் போகிறாங்க, இல்லை காசுக்கு கூட வாங்கலாம். இவர் என்ன பண்ணிட்டார், யாரும் இல்லாத சமயம் போய் திருடிட்டு வந்துட்டார். திருடி கொண்டு வந்து என்ன பண்ணிட்டார், தன் வீட்டில் ஒளிச்சு வச்சுட்டாரு. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை வந்து கட் பண்ணி சாப்பிட்ருக்காங்கன்னு வைங்க. ஊர் மக்களுக்கு இது தெரிஞ்சிருச்சு. உடனே இவர் தான் பூசணிக்காயை திருடுனா, உடனே இவன் பேரை என்ன பண்ணிட்டாங்க, அன்னையிலேருந்து பூசணிக்காய் திருடன் பூசணிக்காய் திருடன்னு வச்சுட்டாங்க. அந்த பெரியவரின் வீட்டின் அடையாளமும் பூசணிக்காய் திருடன் வீடு பக்கத்தில் அப்படின்னு காலப்போக்கில் நிலவ வர ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு. அடுத்தது அவன் மகன். யார் இவன்? பூசணிக்காய் திருடனோட மகன். மகனுக்கு கல்யாணம் ஆகி பேரனும் பிறந்துருச்சு. அந்த பேரனை பார்த்து என்ன சொல்லுவாங்க, பூசணிக்காய் திருடனோட பேரன் அப்படிம்பாங்க. இந்த பேரனுக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. என்னடா பூசணிக்காய் திருடிய கிழவனின் பேரன் என்று நம்ம சந்ததிக்கே பெயர் வர ஆரம்பிச்சிருச்சு. பெரியவரோட ஆசையினால் பாரு நம்முடைய சந்ததியும் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து ரொம்ப வேதனைப்படுறாரு, அந்த வயசான பெரியவர். அதாங்க சின்ன சின்ன ஆசைகள் நம்ம வாழ்க்கையவே புரட்டி போட்டுரும்பாங்கள்ல, அதுதாங்க. ரொம்ப வேதனைப்படுறாரு. தன்னுடைய வேதனையை தன் பேரனிடம் சொல்லி வருத்தப்படுறாரு. உடனே அந்த பேரன் என்ன பண்ணுறா, பொறுங்க தாத்தா, இந்த பேரை நம்ம எப்படினாலும் மாற்றிடலாம், நம்ம கிராம எல்லையில் ஒரு முனிவர் வந்திருக்காரு, அவர்கிட்டயே போய் தீர்வை கேட்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாரு, வேகமாக அந்த பையன் போகிறான். போய் அந்த முனிவர்கிட்ட போய் சொல்கிறாரு, ஏதோ ஆசையில் வந்த வினை தான் இது, எங்கள் தாத்தா இந்த மாதிரி பண்ணிட்டாரு, ஆனால் இப்போ செஞ்ச தவறை வந்து உணர்ந்துட்டார், ஆனால் அவருடைய பேர் வந்து போகவே முடியலை. எல்லாரும் பூசணிக்காய் திருடன் வீடு, பூசணிக்காய் திருடனோட மகன், பேரன் இப்படின்னே சொல்கிறாங்க. இதை நினச்சி தாத்தா ரொம்ப வருத்தப்படுறாரு. இதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. கேட்கும்போது அந்த முனிவர்ன்ட்டு என்ன சொல்கிறாருன்னா, அவரால் முடிந்த அளவுக்கு அன்னதானம் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே இந்த பேரை வந்து தாத்தாட்ட சொல்லவும், ஓகேப்பா நம்ம சாப்பாடு போடலாம்னு சொல்லி டெய்லி சாப்பாடு அவங்க வீட்டில். இப்படி சாப்பாடு போடும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஒரு வாரம் கழித்து பூசணிக்காய் திருடன் வீடு என்ற அடையாளம் மாறி சோறு போடுவாங்கல்ல அவங்க வீட்டுக்கிட்ட அப்படின்னு மாறிடுச்சு. அப்போ ஒரு கெட்டதை வந்து நம்ம மாற்றுறதுக்கு என்ன பாடுபடுறோம் பார்த்தீங்களா? இப்போ பேர் வந்து மாறிடுச்சு, பூசணிக்காய் திருடனுங்கிற பேர் மாறி சோறு போடுவாங்கள்ல அவங்க வீடுன்னு. தாத்தா ரொம்ப சந்தோஷப்பட்டார். அப்போ இதுக்கு தான் அந்த பழமொழி, பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதை. பூசணிக்காய் திருடனை எப்படி சாப்பாடு போட்டு அந்த பூசணிக்காய் திருடன்றதை மறைச்சிட்டாங்க. அதுதாங்க முழு பூசணிக்காயை சோற்றில் மறைத்த கதை அப்படின்றது வந்து இதுதான். இப்போ நமக்கு புரிஞ்சதாங்க. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோங்க? ஆசைப்படலாம், அளவுக்கு மீறின ஆசை, தேவையில்லாத ஆசை, நம்மளால் வாங்க முடியும், வாங்கலாம். அப்போது அதனால நம்ம எவ்வளவு பாதிப்பு பார்த்தீங்களா? சந்ததியே, மகனுக்கு அந்த கெட்ட பேர், பேரனுக்கு அந்த கெட்ட பேர். அப்போ இது தேவையா? அதுதான். அப்போது ஆசைப்படலாம், அளந்து ஆசைப்படு, அளவோடு ஆசைப்படு, தேவைக்கு மேலே அதெல்லாம் வேண்டாம். நம்மளால் இயல்வதை நாம் செய்வோம். இயல்வதை செய்தால் நாம் வாழ்வில் எப்போதும் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.